பூ தெரியுதா?
ம்.
இருக்குல்ல? வாசம் ரொம்ப பிரமாதமான வாசங்க, ரம்மியமான வாசம், அல்டிமேட்டாக இருக்கு. இதுதான் தாழம்பூ. இதில் பூனாகம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதனால நமக்கு கொஞ்சம் கையை வைக்கவே பயமாக இருக்குது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அரிதான சிவபெருமானுக்கு சிவராத்திரிக்கு வைக்கக்கூடிய ஒரு அற்புத மலராக இருக்கக்கூடிய தாழம்பூவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
தாழம்பூ
தாழம்பூ வந்து பார்த்திங்கன்னா புராணங்களில் பல இட இதிகாசங்கள்லையும் பல இடங்களில் வந்து ரொம்பவே குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த அற்புதமான ஒரு தாழம்பூவை ஒரு பெரிய காட்டில் போயிட்டு நம்ம வந்து இன்றைக்கி மூணு பூ அறுவடை பண்ணியிருக்கோம். அந்த காட்சிகள் உங்களுக்காக தான் எடுத்திருக்கோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்படி நம்ம அந்த பூவை எடுக்கிறோம், அது எவ்வளோ சிரமமாக இருக்குன்றது ஒரு அட்வென்ச்சரான ஒரு வீடியோ. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நன்றி. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
என்ன ப்ரோ, எங்கே போகிறீங்க?
ப்ரோ ஒன்றும் இல்லை ப்ரோ, பார்த்தா தெரியுதா? இது இதுதான் வந்து தாழம்பூ காடு ப்ரோ.
தெரியலையே. தாழம்பூ காடா?
ஆமாம் ப்ரோ, தாழம்பூ கேள்விப்பட்டது இல்லையா
நான் கேள்விப்பட்டதில்லை.
ப்ரோ? இந்த தாழம்பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம பாரம்பரிய மலர் பூ ப்ரோ. சங்க இலக்கியத்தில் இது ரொம்ப குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வந்து தலையில் வச்சுதான் ஒரு வரலாறு இருக்குது.
ஓகே
இன்றைக்கும் சிவத்தலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து விற்கிறாங்க. ரொம்ப ஒரு மருத்துவ குணமிக்க பூ ப்ரோ.
ஓகே. ஆனால் பூவே தெரியலையே ப்ரோ.
இந்த பூ இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் ப்ரோ.
அது
இது பெரிய காடு இருந்ததுனால வந்து பூ எங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டு தான் பூத்துருக்கோம். உங்களுக்கு காட்டுறேன், பூ இருக்குது. அதே மாதிரி இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும் ப்ரோ. உங்கள் வாசம் உங்களுக்கு லைட்டாக காற்றுல தெரியுதுங்களா?
லைட்டாக ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஸ்மெல் வருது.
வாசம் வாசம் இருக்கு இல்லையா? இந்த பூவில் வந்து இந்த பூ வாசத்துக்கு வந்து பாம்புலாம் ரொம்ப அட்ராக்ட் பண்ணும் ப்ரோ. பாம்பு நிறைய கிட்ட வரும். அதனால் இந்த பூவில் வந்து பூநாகம்னு ஒரு சின்ன பூ பாம்பு இருக்குதா சொல்லுவாங்க ப்ரோ. அது பறிக்கும் போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் பறிக்கணும் ப்ரோ.
ஓகே
இந்த பூ வந்து அவ்வளோ வாசனை இருக்கும். இந்த பூ வந்து நம்ம தலையில் வைக்கும்பொழுது நம்ம மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும் ப்ரோ.
ஓகே ப்ரோ.
டிப்ரெஷனை குறைக்கிற ஒரு தன்மை இந்த பூவுக்கு இருக்குது ப்ரோ.
நீங்கள் பேச நீங்கள் பேச பார்த்தா அந்த பூ எப்படியோ பார்க்கணும் போல இருக்குது.
பார்க்கணும் போல இருக்குது. அதே மாதிரி இந்த பூவில் வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் வந்து இதனுடைய கிழங்கு எல்லாம் இப்போ பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பூ வந்து சிலர் இன்னும் விவசாயிகள்லாம் இதை சாகுபடி செய்கிறாங்க. அதாவது பயிர் வச்சு அந்த பூவை வந்து கட் பண்ணி விற்கிறாங்க ப்ரோ. அதை சிவ சிவராத்திரி, பௌர்ணமி, அந்த பிரதோஷங்கள் சமயங்களை கூட கோயில்களில் விற்கிறாங்க ப்ரோ. அந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் இருக்குது இந்த பூவுக்கு.
ஓகே ப்ரோ.
இப்போ நம்ம பேசிகிட்டே இருக்க வேணாம், பூவை போய் பார்க்கலாம் வாங்க ப்ரோ.
ஓகே.
இப்போ வந்து இதுதான் அந்த தாழம்பூ செடி ப்ரோ. இங்கே ஒரு பூ பார்த்துருக்கோம், க்ளோஸ்அப்பில் வாங்க, நான் வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த பூவை நம்ம இப்போ பறிக்கலாம்.
என்ன ப்ரோ பிச்சிட்டிங்களா?
ப்ரோ பூ வந்து இது கொஞ்சம் பூத்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆன பூ. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு இந்த பூவில் இருக்கு. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா மொக்கா இருக்கும்போது பறித்து வச்சோம்னா ஒரு வாரம் வரைக்கும் தாங்கும் ப்ரோ. ஆனால் கட்டி வச்சிடணும், கொஞ்சம் நேரில் வச்சிடணும். முள் புதரா இருக்கு.
பார்த்து பொறுமையாக எடுங்க ப்ரோ.
ஓகே ஓகே ப்ரோ. இது கொஞ்சம் வாடின பூ. பூ அங்கேருந்து இழுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடஞ்சிருச்சு. வாசம் எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் நல்ல பூ நம்ம பறிக்க போகிறோம். இருந்தாலும் இது ஒரு போன வாரம் பூத்த பூவாக இருக்கும். அது வாசம் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? ஓகே, இப்போ நம்ம வேற ஒரு பெரிய பூ இருக்கு, அதையும் பறிக்கலாம் வாங்க. இங்கே வேணாம், அங்கே இருக்கு வாங்க ப்ரோ. இங்கே ஒரு பூ இருக்கு. இப்போ நம்ம அந்த பூ வந்து போன வாரம் பூ பார்த்த பூத்த பூ. இப்போ இங்கே ஒரு பூ இருக்கு.
ஓகே, அதில் லைட்டாக ஸ்மெல் வந்துச்சு.
அது ஓரளவுக்கு ஸ்மெல் நல்லா தான் இருந்தது. இப்போ இப்போ ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்க பூ ஒன்று இருக்குது, அதை நம்ம எடுக்கலாம் வாங்க.
ஓகே,
தெரியுதுங்களா? ஜூம் போகிறீங்களா?
இதோ போகிறேன் ப்ரோ. ஆ தெரியுது ப்ரோ.
பூ தெரியுதுங்களா? அதில் நிறைய ஈக்கள் இருக்கு பாருங்க, தேனீக்கள் மாதிரி.
ஆ தெரியுது ப்ரோ. தேனி கூடு மாதிரி இருக்குது.
ஆ தெரியுதுங்களா பூ?
ஆ தெரியுது ப்ரோ,
சின்ன கொசு தேனீக்கள் நிறைய இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
தெரியுது ப்ரோ.
இது எடுக்க ரொம்ப கஷ்டப்படணும் போல ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, ஏன்னா முள் இருக்குல்ல, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாலும் பரவாயில்ல. ப்ரோ பா, ஒரு வழியாக நம்ம தாழம்பூவை எடுத்துட்டோம். பூ வந்து கிட்டத்தட்ட ஒரு இங்கேருந்து ஒரு பத்தடி பத்தடிக்கு மேலே உயரம், ஃபுல்லாக முள். அது நம்மளால் பே உள்ளே போயிட்டு எடுக்க முடியல. இருந்தாலும் நம்ம அந்த சொரடுகோல் இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம எடுத்துட்டோம். இந்த கொம்பை வச்சு இந்த கொம்பை வச்சு தான் பறித்தோம். கிட்ட இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாக பறிச்சிருக்கலாம். அதனால் முழு பூ வந்து பறிக்க முடியல. கிட்டத்தட்ட நம்ம வந்து குருத்து அளவுக்கு பறிச்சிட்டோம். பூ பாருங்கள், நல்லா வாசமாக தான் இருக்குது. ஒரு ரம்மியமான வாசனையாக இருக்குது இந்த பூ. இப்போ தாழம்பூ இதில் வந்து அந்த பூநாகம் இருக்குன்னு ஒரு மித்து இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமாண்ணா,
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சிவனுக்கு ரொம்ப பிடித்தமான மலராக சிவராத்திரிக்கு தான் சூடுவாங்களா இதை. திருவண்ணாமலை கோயிலே வந்து இந்த பூ வந்து சிவரா சிவனுக்கு சூடுறதா வந்து தகவல் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. வாசம் ஒரு ரம்மியமான வாசமாக இருக்குங்க. ஒரு வழியாக நம்ம இந்த தாழம்பூ பறிச்சாச்சு.
வாசனை வருது ப்ரோ,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே ப்ரோ, இன்னும் பூ இருக்குது, நம்ம அதையும் பறிப்போம், அதையும் காட்டுறேன். நன்றி. பூ தெரியுதா?
ம்
பத்தியா
என்ன ப்ரோ ரொம்ப கஷ்டப்படுற போல.
ப்ரோ? என்ன பண்ணுறது ப்ரோ, முள்ளுல இருக்கு. இருந்தா இருபது அடி உயரத்துல இருக்கு.
தூக்குண்ணா தூக்குண்ணா.
ப்ரோ ரொம்ப நேரம் கஷ்டத்துக்கு அப்புறம் தாழம்பூவை அழகாக பறிச்சாச்சு. நல்லா கொலை கொலையாக அழகாக இருக்குது பாருங்க
வாசனையாக இருக்குது ப்ரோ.
ப்ரோ. அந்த சிவபெருமானுக்கு தான் ப்ரோ நம்பிக்கை, நம்ம நன்றி சொல்லலாம். எவ்வளோ அழகான தாழம்பூ ப்ரோ இல்லை,
நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்குல்ல? வாசம் ரொம்ப பிரமாதமான வாசங்க, ரம்மியமான வாசம், அல்டிமேட்டாக இருக்கு. இதுதான் தாழம்பூ. இதில் பூனாகம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதனால நமக்கு கொஞ்சம் கையை வைக்கவே பயமாக இருக்குது. தாழம்பூ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, வாசனையாக இருக்குது.
இந்த பூ எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம் ப்ரோ. பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ நேரம் சிரமமாக இந்த முள்ளில் போய் எடுக்க வேண்டியதாக இருக்குன்னு.
பார்த்தாலே தெரியுது ப்ரோ.
அந்த பூ இதோட ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது. இதுக்கு வந்து பார்த்தீங்களா எவ்வளோ சின்ன சின்ன ஈக்கள், சின்ன சின்ன தேனீ வகைகள் வந்து இந்த பூ வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணி விரும்பி சாப்பிட்சிங்க ப்ரோ. இதை வந்து காய வச்சு இந்த பூ வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் சாப்பிடலாம், மருந்துக்கு சேர்த்துக்கிறாங்க ப்ரோ. இதனுடைய கிழங்கையும் வந்து சாப்பிட்றாங்க. மொத்தத்தில் இது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பூ தான். மரமும் மருத்துவ குணம் வாய்ந்தது தான் ப்ரோ. நன்றி ப்ரோ.
நன்றி ப்ரோ.